வணக்கம் அன்பர்களே. Thagaval Salaram யூடியூப் வலை ஒளி பலருக்கும் பயன்படும் வகையில் பல்வேறு தலைப்புகளின் கீழ் பயனுள்ள தகவல்களை காணொளி மூலம் வழங்கி வருகின்றது. இதே வகையில் கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கு பயன்படும் வகையில் thedal thelithal எனும் காணொளி தொடர் மூலமாக தணிக்கையின் பல்வேறு பரிமாணங்களையும் நடைமுறைகளையும் நுட்பங்களையும் காணொளி மூலமாக பகிர்வதில் மகிழ்வடைகின்றோம். வாருங்கள் தணிக்கையாளர்களே, இனி தணிக்கையின் நுணுக்கங்களை நுட்பமாக அணுகுவோம். வணக்கம் தணிக்கையாளர்களே, நான் உங்கள் பிச்சை முத்து. Thagaval Salaram வழங்கும் கூட்டுறவு தணிக்கை குறித்த thedal thelithal எனும் இந்த காணொளி தொடரின் முதல் காணொளியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்வும் பெருமையும் அடைகின்றேன். இந்த முதல் காணொளியானது தணிக்கை நுட்பங்களுக்கும் நடைமுறைகளுக்கும் செல்வதற்கு முன்பாக நீங்கள் இப்பொழுது பெற்றுக்கொண்டிருக்கிற பெற்ற பயிற்சியை குறித்த சில தகவல்களை உங்களோடு உரையாடி, இவை எந்த அளவிற்கு பயிற்சிக்கும் அப்பால் உங்களுக்கு பயன்பட இருக்கின்றது அல்லது செயல்பட இருக்கின்றது என்பதை பற்றிய பல்வேறு தகவல்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதே இந்த காணொளியின் நோக்கம். முதலில் நீங்கள் பெற்றிருக்கின்ற, அதாவது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து கடந்த ஒரு ஐந்தரை மாதமாக பெற்றிருக்கின்ற பயிற்சி, இதனுடைய நோக்கம் என்ன, இது எதிர்காலத்தில் எந்த அளவிற்கு உங்களுக்கு பயனளிக்கப் போகின்றது என்பதையெல்லாம் பார்க்க இருக்கின்றோம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த பயிற்சியானது ஒரு ஐந்து மாதங்கள் நீங்கள் ஏட்டுக்கு ஏட்டு பயிற்சி அல்லது வகுப்பறை பயிற்சியை பெற்றுவிட்டு இப்பொழுது களத்திலே களப்பணியிலே இருக்கின்றீர்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதைப் போல இப்பொழுது தை மாதத்திலே நீங்கள் தனியாக தணிக்கை பணியிலே ஈடுபடவும் இருக்கின்றீர்கள். அப்படியானால் இந்த பயிற்சி என்பது வெறும் ஏட்டுக்கல்வியோடு நின்றுவிடப் போகின்றதா? இந்த பயிற்சியானது உங்களுக்கு களப்பணியிலே எந்த அளவிற்கு கைகொடுக்கப் போகின்றது என்பதையெல்லாம் பார்ப்பதே இந்த தலைப்பினுடைய நோக்கம்.
இப்பொழுது ஒரு நீச்சல் கற்றுக்கொள்வதற்காக ஒருவர் வருகிறார் என்றால் அவருக்கு தண்ணீரினுடைய தன்மை, அதனுடைய அடர்த்தி, தண்ணீரினுடைய பல்வேறு ஆர்கமெடிஸ் தத்துவம், பாயில்ஸினுடைய ச விதிகள், இப்படி பல விஷயங்களையும் சொல்லி கைகால் அசைவுகளையும் மூச்சு பயிற்சியையும், மூச்சை எப்படி தண்ணீரிலே அடக்க வேண்டும் அல்லது விட வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுத்துவிட்டு அவரை குளத்திலே இறக்கிவிட்டால் அல்லது கிணற்றிலே இறக்கிவிட்டால் அவரால் நீந்த முடியுமா? சற்று சிந்திப்போம். நிச்சயமாக அவருக்கு அந்த ஏட்டுக்கல்வியெல்லாம் அந்த இடத்திலே நூறு சதவீதம் பயன்படக்கூடிய அளவிற்கு அவருடைய அந்த தனிப்பட்ட பயிற்சி இருக்கிறதல்லவா, நீச்சல் பயிற்சி, அந்த இடத்திலே கையை அந்த ஏற்கனவே படித்திருக்கிற ஏட்டுக்கல்வியை கொண்டு இதனை கூடுதலாக எப்படி செய்ய வேண்டும் என்ப என்கின்ற கள பயிற்சி அல்லது நடைமுறை பயிற்சி அளித்தால் மட்டுமே அவரால் நீச்சலையும் கற்றுக்கொள்ள முடியும். அந்த நீச்சலை குறி குறித்த பல்வேறு கற்றுக்கொண்ட நுணுக்கங்களையெல்லாம் இங்கே அவர் செயல்படுத்தி மிகச்சிறந்த ஒரு நீச்சல் வீரராக அவர் பின்னாளில் வரக்கூடும். அந்த வகையிலே தான் நீங்கள் பெற்றிருக்கிற இந்த ஏட்டுக்கல்வியானது நீங்கள் பார்க்க போகிற கள பயிற்சி மற்றும் கள தணிக்கை பணியிலே எந்த அளவிற்கு இதை கை கொடுக்கும்படியாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதே நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். சரி, இந்த பயிற்சியினுடைய நோக்கம், அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் ட்ரைனிங் என்ன என்பதில் ஒரு பதினான்கு அம்சங்களை நான் உங்களோடு இந்த காணொலியிலே விவாதிக்க இருக்கின்றேன். முதலில் இந்த பயிற்சியானது என்ஹான்ஸ் நாலேஜ், அதாவது நம்முடைய அறிவு தளத்தை விரிவுபடுத்துகின்றது. நீங்கள் கணக்கு வைப்பிலே தொடங்கி பல்வேறு கணக்கு புத்தகங்கள் எவ்வாறு எழுதப்படுகின்றன, தணிக்கையின் கோட்பாடு என்ன, அது பட்டய தணிக்கையாளர்களால் எந்த அளவிற்கு தணிக்கைகள் மேற்கொள்வதற்கு நுட்பங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன, மாநில கணக்காய்வு தணிக்கையாளர்களுடைய தணிக்கை பணியிலே என்னென்ன யுக்திகளை எல்லாம் கையாள்கிறார்கள், கூட்டுறவு சங்கங்களுடைய செயல்பாடுகள், அந்த கூட்டுறவு சங்கங்களுடைய தணிக்கைகள் என்று பல்வேறு தகவல்களை உங்களுக்கு ஏட்டுக்கல்வியிலே அளித்திருக்கிறார்கள். அவைகளெல்லாம் உங்களுடைய அறிவு தளத்தை விரிவாக்க நிச்சயமாக பயன்படும். இவைகளை வைத்துக்கொண்டு அடுத்ததாக இம்ப்ரூவ் ஸ்கில்ஸ், நம்முடைய திறமையை எப்படி வளர்த்து கொள்வது, இந்த பயிற்சி எந்த அளவிற்கு அந்த திறமையை வள வளர்த்து கொள்வதற்கு பயன்படும் என்பதையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். என்னென்ன வகையாக நாம் தணிக்கை பார்க்க வேண்டும், எப்படி பார்க்க வேண்டும் என்கிற நுணுக்கங்களை எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த நுணுக்கங்களை எல்லாம் எவ்வாறு தணிக்கையிலே நீங்கள் களப்பணியிலே நீங்கள் தணிக்கையாளராக செயல்படும் போது பயன்படுத்தி உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வது என்பதை நீங்களும் நீங்கள் சார்ந்திருக்கிற குழுவும் உங்களுடைய சக தணிக்கையாளர்களும் தான் உங்களை அந்த அளவிற்கு ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு உங்களை சூழ்நிலைக்கு உருவாக்குவார்கள். எனவே இந்த பயிற்சி அந்த வகையில் நிச்சயமாக பயன்படும். அதற்கு அடுத்ததாக இம்ப்ரூவ் குவாலிட்டி, தணிக்கையினுடைய தரத்தை உயர்த்துவதற்கு இந்த பயிற்சி பயன்படும் என்று நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் தணிக்கையினுடைய நுட்பங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது, புதுமைகளை புகுத்துவதை பார்க்கும் பொழுது, நீங்களெல்லாம் இப்பொழுது களப்பணியிலே முதன் முதலில் சென்றவுடனேயே அந்த தணிக்கையினுடைய தரத்தை பற்றி அறிந்து கொண்டு அவைகளை மேலும் மேலும் முன்னெடுத்து செல்வதற்கான பல்வேறு முனைப்புகளை நீங்கள் காட்டக்கூடும். ஆரம்ப காலங்களிலே அந்த அந்த இன்க்யூ இன்க்யூசிட்டிவ் நேச்சர் என்று சொல்கிறோம் இல்லையா, குழந்தைகளுக்கே உண்டான அந்த துடிப்பும் அறிந்து கொள்கிற தூண்டுதலும் நிச்சயமாக புதிதாக தணிக்கை பணியிலே நீங்கள் செல்கின்ற பொழுது அவை நிச்சயமாக வெளிவரும், வெளிப்படுத்தப்படும். அவையெல்லாம் இந்த தணிக்கையிலே பயிற்சியிலே பெற்ற பல நுட்பங்களை பயன்படுத்துவதற்கு, தணிக்கையினுடைய தரத்தை பெருக்குவதற்கும் வலுப்படுத்துவதற்கும் பயன்படும். அடுத்ததாக இம்ப்ரூவ் ப்ரொடக்டிவிட்டி, அதாவது ஒரு உற்பத்தியினுடைய தரத்தை உயர்த்த ஒரு பயிற்சி பயன்படும் என்பது ஒரு பொதுவான அம்சம். இது தணிக்கையாளர்களுக்கு இந்த தணிக்கையினுடைய பயிற்சியானது எப்படி அவர்களுடைய உற்பத்தி திறனை அதிகரிக்கும் என்பதுதான் முக்கியம். இப்போ ஒரு தணிக்கையாளர் எத்தனை தணிக்கை அறிக்கைகள் எவ்வளவு நாட்களில் தணிக்கை அறிக்கையை முடித்து சமர்ப்பிக்கிறார்கள் அல்லது ஒரு குழு எத்தனை தணிக்கைகளை மேற்கொள்கிறது கொள்கின்றது என்பதை காட்டிலும் அந்த ஒரு தணிக்கை குழுவானது எந்த சங்கத்தினுடைய தணிக்கை எத்தனை நாட்களில் என்ன தரத்தில் அவர்கள் முடித்திருக்கிறார்கள், அவ்வாறு முடிப்பதற்கு அவர்களுடைய திறன் மேம்பாடு அல்லது உற்பத்தி திறன் எந்த அளவிற்கு கை கொடுத்திருக்கிறது என்பதுதான் முக்கியம். எனவே ஒரு உற்பத்தி திறன் அல்லது தணிக்கையை முடிப்பதற்கான தணிக்கை குழுவினுடைய தணிக்கையாளனுடைய திறன் மேம்பாடு தான் இந்த இம்ப்ரூவ் குவாலிட்டி என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக கருத்தாக்கத்தை மேம்படுத்திக் கொள்ளுதல், ஆட்டிடியூட்ஸ். அதாவது எந்த ஒரு மனிதனுக்கும் எந்த ஒரு கருத்தாக்கமும் மிக மிக முக்கியம். நாம் எந்த ஒரு செயலிலும் அந்த செயலை செய்வதற்கான கருத்தாக்கம் நேர்மறையாக வைத்திருக்கிறோமா, எதிர்மறையாக வைத்திருக்கிறோமா, தயக்கத்துடன் அதை செயல்படுகிறோமா, முனைப்புடன் செயல்படுத்துகிறோமா, ஊக்கம் எந்த அளவிற்கு இருக்கின்றது என்கின்ற பல்வேறு கருத்தாக்கங்கள் தான் நம்முடைய தணிக்கை பணியிலே நம்மை சிறந்த ஒரு தணிக்கையாளராக உருவாக்க முடியும். எனவே அந்த வகையான சிறந்த கருத்தாக்கத்தை உருவாக்கி கொள்வதற்கு இந்த இந்த பயிற்சியினுடைய கருத்துக்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக ஃபெசிலிட்டேட் சேஞ்சஸ், அதாவது மாற்றங்களை நாமே உருவாக்குதல், ஃபெசிலிட்டேட், நாமே உருவாக்குதல். மாற்றங்களை எதிர்கொள்வது அல்லது எதிர்படுத்துதல் என்பது வேறு, இது மாற்றங்களை நாமே உருவாக்குவது. ஆக மாற்றங்களை நாமே உருவாக்க முடியுமா? நான் ஒரு களப்பணியிலே இருக்கிற ஒரு சாதாரண தணிக்கையாளர் எந்த அளவிற்கு மாற்றங்களை உருவாக்க முடியும் என்கிற ஐயப்பாடுகள் எல்லாம் உங்கள் இப்பொழுது உங்களுக்கு தேவையில்லை. நிச்சயமாக பல யோசனைகளை நீங்கள் உங்களுடைய குழுவிலே விவாதித்து அதை மேற்கட்ட அளவிலே எடுத்துச் செல்லும் பொழுது அத்தகைய மாற்றங்களுக்கான ஒரு சரியான பாதைகள் அவ்வப்பொழுது அமைந்து கொண்டே தான் இருக்கும். ஏனால் ஏனென்றால் மாற்றங்கள் என்பது நாம் பொதுவாக சொல்லுவோம், மாற்றம் ஒன்றுதான் மாறாமல் இருப்பது என்றெல்லாம் சொல்லுவோம். அதே போலத்தான் இந்த தணிக்கைத் துறையிலும் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருப்பதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலே தணிக்கை பிரிவு தனியாக தொடங்கப்பட்டு எண்பத்தி ஒன்றாம் ஆண்டிலே தணிக்கை துறை தனியாக பிரிக்கப்பட்டு நிதியமைச்சகத்தின் கீழே செயல்பட தொடங்கிய பின்னால் இப்பொழுது director of general of audit என்கிற பொது அரசு தணிக்கை தணிக்கையின் கீழே பல்வேறு துறைகள் எல்லாம் வந்த பின்னால் இப்பொழுது குழு தணிக்கை என்கிற புதிய நடைமுறைகள் எல்லாம் நாம் வந்திருப்பதை பார்க்கிறோம். எனவே இவையெல்லாம் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த மாற்றங்களை உருவாக்குவதே நம்ம நாம் தான், நம்முடைய துறைதான் என்பதை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். சரி, அடுத்ததாக அக்செப்டன்ஸ் ஆஃப் சேஞ்ச். அத்தகைய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது, ஏற்றுக்கொள்கிற மனநிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு மாற்றத்திற்கும் மாற்றம் அறிமுகப்படுத்தப்பட்ட உடனேயே அந்த மாற்றத்திற்கான எதிர்நிலைப்பாடு அல்லது தயக்கங்கள் நிச்சயமாக எல்லா நிறுவனங்களிலும் எல்லா துறைகளிலும் வந்து கொண்டுதான் இருக்கும். அது வந்து மனிதனுடைய மாற்றங்களுக்கு எதிர்கொள்கிற அல்லது ஈடு கொடுக்கிற மனப்பாங்கினுடைய வெளிப்பாடு. அது தனியாக அதற்கெல்லாம் கோட்பாடுகள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் ஆரம்ப காலத்தில் எந்த ஒரு மாற்றங்களுக்கும் சில தயக்கங்களும் தடங்கல்களும் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அவைகளையெல்லாம் சரியான பாதையில் இட்டு செல்ல வேண்டியது நம் அனைவருடைய கடமையாகும். எனவே அவைகளை மாற்றங்களே கூடாது என்று நாம் இருந்துவிட்டால் தேங்கி விடுவோம். எனவே மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு அதன் வழியிலே எப்படி பயணிப்பது என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக சவால்களை எதிர்கொள்வது. தணிக்கையிலே என்ன சவால்கள், நாம் என்ன எல்லைப்புறத்திலே எல்லை காவல் படையிலே இருக்கிறோமா அல்லது இராணுவத்திலே இருக்கிறோமா, என்ன எத்தகைய சவால்களை நாம் சந்திக்கிறோம் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது. எல்லா பணிகளிலும் எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் சில சவால்கள் என்பது வந்து கொண்டே இருக்கும். தணிக்கையிலே பல்வேறு தணிக்கையில் இருக்கிற பிரச்சனைகளை அதை பற்றி தனியாக நான் ஒரு காணொலியில் பேச இருக்கின்றேன். எனவே தணிக்கையிலும் அங்கங்கே அவ்வப்பொழுது சில சவால்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆக பொதுவாக நாம் இந்த இடத்திலே இந்த பயிற்சியின் மூலமாக நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், எத்தகைய சவால்களாக இருந்தாலும் அந்த சவால்களை கண்டு நழுவி விடாமல் அதை எதிர்கொண்டு அந்த சவால்களின் மூலமாக நாம் சாதனைகளாக மாற்றுவதற்கு என்ன வழி என்பதை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். எனவே அந்த வகையிலே இந்த பயிற்சி உங்களுக்கு உதவக்கூடும் என்று நான் நினைக்கின்றேன். அதற்கு அடுத்ததாக நம்முடைய காம்பிட்டன்சிஸ், நம்முடைய பன்முக திறமை அல்லது வலிமையை வளர்த்து கொள்வது. ஸோ ஸ்கில் என்பது ஒரு குறிப்பிட்ட பணியை செய்வதற்காக அது இம்ப்ரூவ் ஸ்கில்ஸு. இது வந்து காம்பிட்டன்சிஸ் அப்படிங்கிறது எத்தகைய பணியை நமக்கு கொடுத்தாலும் அந்த பணியை நம்முடைய அறிவு பின்புலத்தில், அறிவு தளத்தில் அவை மிகச்சிறந்ததாக மாற்ற முடியும் என்கிற ஒரு கருத்தாக்கமும் ஒரு செயல்பாடும் ஒரு அறிவு பின்புலமும் நமக்கு வளர்த்து கொள்வதுதான் காம்பிட்டன்சிஸ் என்று சொல்கிறோம். அத்தகைய காம்பிட்டன்சிஸை வளர்த்து கொள்வதற்கு இந்த பயிற்சி உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். அதற்கு அடுத்தது ப்ரிப்பேர் ஃபார் ஹையர் அசைன்மெண்ட்ஸ். அதாவது ஹையர் அசைன்மெண்ட்ஸ் என்பது உயர்ந்த, இதை விட நாம் என்ன பணியை செய்து கொண்டிருக்கின்றோமோ அதை விட உயர்ந்த ஒரு பொறுப்பை நிறைவேற்றுவதற்கான முயற்சிக்கு அல்லது வழிக்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வது த ஹையர் அசைன்மெண்ட்ஸ். உதாரணமாக நீங்கள் இந்த தனி குழுவிலே தணிக்கையாளராக இருக்கிறீர்கள் என்றால் நாளை குழுவினுடைய தலைவராக மாறக்கூடும். அதற்கு அடுத்தது வந்து நீங்கள் உதவி இயக்குனர், இப்படி பல்வேறு பதவி உயர்வுகளை எல்லாம் நீங்கள் இந்த துறையிலே அடையும் பொழுது அந்த அத்தகைய உயர்ந்த பொறுப்புகளுக்கு நம்மை எப்படி தயார்படுத்திக் கொள்வது. இப்போ உதாரணமாக இப்பொழுது கூட அண்மையிலே பெரும்பாலான சங்கங்களினுடைய தணிக்கை சான்றுகள் உதவி இயக்குநரால் வழங்கப்பட்டு கொண்டு வந்த நடைமுறையில் மாற்றங்கள் ஏற்பட்டு இப்பொழுது குழு தலைவரே தணிக்கை சான்றினை வழங்க வேண்டும் என்கிற ஒரு புதிய பொறுப்பு ஹையர் அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக அப்படியெல்லாம் வரும் பொழுது அத்தகைய புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதிலே, அதை செயல்படுத்துவதிலே நாம் எந்த அளவிற்கு இப்பொழுதே பொறுப்புகளையும் நிறைவேற்றுவதற்கான திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை தயாரிப்பு இப்பொழுதே செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு தன்மையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதற்கும் இந்த பயிற்சி உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் என்று நான் கருதுகின்றேன். அதற்கு அடுத்ததாக என்கரேஜ் இனோவேட்டிவ் ஸ்கில்ஸ். நாம் மட்டுமல்ல, நம்மை சுற்றி உள்ளவர்களையும் புதுமை காணுவதற்கான வழிமுறையை நாம் உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். இந்த இடத்தில் நம்மை சுற்றியுள்ளவர்கள் அல்லது நமது குழுவினர் அல்லது நமது உயர் அதிகாரிகள் அல்லது நமது துறைதான் புதுமையை காண்பதற்கும் அதற்கான திறமையை வளர்த்து கொள்வதற்கும் நமக்கு வழிகாட்டுவார்கள் தொடர்ந்து என்று நாம் நினைத்து கொண்டே இருக்கக்கூடாது. என்கரேஜ் இனோவேட்டிவ் ஸ்கில்ஸ் என்பது நமக்கு நாமே Encourage yourself, innovate yourself, improve skills yourself என்று பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நமக்கு நாமே நாமே நம்மை மேலும் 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 நூதனமாக புதுமையாக இந்த தணிக்கை பணியை எவ்வாறு செய்ய வேண்டும், எவ்வாறு அதற்கான திறமைகளை கூட்டிக் கொள்ள வேண்டும், நாம் ஏட்டுக்கல்வியிலே கற்ற பல்வேறு நுணுக்கங்களை எல்லாம் இங்கே களப்பணியிலே எவ்வாறு அமுல்படுத்த வேண்டும் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்ததாக பிரிவென்ட் மேன் பவர் அப்சொலிசன்ஸ். அதாவது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அமைப்பாக இருந்தாலும் அந்த துறையிலே அமைப்பிலே அங்கே இருக்கிற மனித வளத்தினுடைய சில ஒர்க் ஃபோர்ஸ் மனிதர்கள், நம்முடைய துறையை எடுத்துக்கொண்டால் தணிக்கையாளர்கள் என்று வைத்துக்கொள்வோம். அந்த தணிக்கையாளர்களை இப்பொழுது பயிற்சி பெற்றவர்கள் அல்லது ஏற்கனவே தணிக்கையில் இருக்கிறவர்கள் பல்வேறு அவர்களுடைய வாழ்க்கை சூழல் அல்லது பணியினுடைய சூழல் அல்லது அவருடைய கருத்தாக்கத்தினுடைய முரண்பாடு, இப்படி பல விஷயங்களினால் அவர்களுடைய முழுமையான திறமையை வெளிப்படுத்த முடியாத பல்வேறு காலகட்டங்களில் அவர் அவர்கள் அத்தகைய தணிக்கையாளர்கள் ஒரு தணிக்கை துறையினுடைய அந்த அந்த எஃபிஷியன்சின்னு சொல்கிறோம் இல்லையா, சராசரிக்கு கீழே அவர்களுடைய அந்த தணிக்கையை பார்க்கிற தன்மை குறையும் பொழுது அவர்கள் அப்சோலிசன்ஸ் ஆகிடுவார்கள், ஆகிவிடுகிறார்கள். அதாவது ஒரு சராசரிக்கும் கீழான திறமையை வெளிப்படுத்தும் பொழுது ஒட்டுமொத்தமாக அந்த நிறுவனத்தினுடைய அல்லது துறையினுடைய உற்பத்தி திறன் அல்லது தணிக்கையை முடிக்கின்ற திறன் என்பது குறைந்து விடுவதற்கு காரணமாக மா மாறிவிடுகின்றது. எனவே அத்தகைய ஒரு நிலை ஏற்படாமல் இருப்பதற்காக நாம் இந்த பயிற்சியின் மூலமாக பெற்றுக்கொண்டிருக்கிற பல்வேறு கருத்துக்களை அமுல்படுத்தி கொண்டு நம்முடைய திறமையை வளர்த்தி கொண்டு தணிக்கையினுடைய தரத்தை மேம்படுத்தி அந்த மேன் பவர் அப்சொலிசன்ஸ், மனிதவள ஆற்றல் குறைந்து விடாமல், மனிதவள ஆற்றல் குறைந்து விடாமல், மனித வள வளத்தினுடைய ஆற்றல் குறைந்து விடாமல் அதை தடுத்து நிறுத்துவதும் இந்த பயிற்சியினுடைய ஒரு நோக்கம். அதற்கு அடுத்ததாக nurture professional ethics and work culture. அதாவது நம்முடைய தொழில் பண்பு மற்றும் தார்மீகம் நெறிகளை முறையாக கடைபிடிப்பதற்கான மனப்பாங்கினை நம் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நர்ச்சர். அந்த அடிப்படையில் தான் நீங்கள் தணிக்கை முதன் முதலாக ஒரு சங்கத்தினுடைய தணிக்கையை நீங்கள் தொடங்கும் பொழுது ஒரு தணிக்கை குழுவினர் முதல் நாளிலேயே ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் என்ற ஒரு சான்றினை அளிப்பதாகவும் நான் அறிகிறேன். அதாவது தணிக்கை முடித்தம்னால் தணிக்கை தணிக்கையாளர் சான்று வழங்குவது ஒன் தனி. இது தணிக்கை ஆரம்பிக்கும் போதே நான் வந்து தணிக்கைக்குரிய அந்த தார்மீக நெறிமுறைகளை எல்லாம் முழுமையாக கடைபிடிப்பேன் என்கிற அளவிலே நீங்கள் ஒரு சான்று வழங்குவதாக நான் பார்த்தேன். எனவே அத்தகைய ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸை கடைபிடிப்பதை இந்த பயிற்சி உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதற்கு அடுத்ததாக preparing talented, committed and loyal work force. அதாவது இந்த பயிற்சியினுடைய நோக்கம் அல்லது நீங்கள் இனி இருக்க போகின்ற இந்த செயல்பாடு என்பது என்னவென்றால், மிகச்சிறந்த டேலண்டட் திறமையான ஒரு தணிக்கையாளர்களை ப்ரிப்பேரிங் டேலண்டட் உருவாக்குவது. கமிட்டட் கமிட்டட் என்பது முழுமூச்சாக எந்த பணியை நாம் இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கிறோமோ அந்த பணியிலே நம்முடைய அறிவு புலத்தை முழுமையாக செயல்படுத்தி அந்த பணியை செவ்வனே நிறைவேற்றுவது, அதுதான் கமிட்டட் என்று சொல்கிறோம். அண்டு லாயல் ஒர்க் ஃபோர்ஸ், அதாவது உண்மையான நம்பகத்தன்மை உள்ள தணிக்கையாளர்களை நாம் உருவாக்குவதுதான் இந்த பயிற்சியினுடைய இன்னும் ஒரு நிறைவான நோக்கம் என்று கூட நாம் சொல்லலாம். அது என்னவென்றால், ஒரு லாயல் ஒர்க் ஃபோர்ஸ் என்பது நாம் யாருக்கு லாயல்? ஒரு தனியார் நிறுவனம் என்றால் அந்த முதலாளி அல்லது உயர் மேனேஜர் இப்படி லாயலாக இருப்பார்கள். இந்த இடத்திலே நம்முடைய எல்லோருமே நாம் அரசு, உங்களுக்கு உயர் அதிகாரிகளும் அரசு அலுவலர்களே. அப்படியானால் நாம் யாருக்கு லாயலாக இருக்க வேண்டும்? அரசாங்கத்திற்கு. இந்த அரசாங்கம் யாரால் உருவாக்கப்பட்டிருக்கிறது? மக்களால். ஆக இந்த தணிக்கை பணியா பணியானது மக்களுக்கான லாயல் ஒர்க் ஃபோர்ஸ். ஸோ மக்களுக்காகவே நாம் தொண்டு செய்கிறோம், தணிக்கை பணி செய்கிறோம். நாம் நேரடியாக மக்கள் பணியிலே இல்லாவிட்டாலும் நேரடியாக மக்கள் பணியிலே ஈடுபடுகின்ற கூட்டுறவு சங்கங்களின் கணக்குகளை தணிக்கை செய்வதால் நாம் அந்த பொதுமக்களுக்குத்தான் நாம் உண்மையாகவும் நம்பகத்தன்மையுடையும் பணியாற்றி இந்த அரசாங்கத்திற்கும் நம்பகமான ஒரு உண்மையான தணிக்கைத்துறையாக நாம் இருக்க வேண்டும் என்கின்ற முக்கியமான கருத்தினை நாம் இந்த பயிற்சியின் மூலமாக நீங்கள் களப்பணியிலே ஈடுபட்டிருக்கிற இந்த நாளிலே உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும் என்கிற இந்த சிந்தனையோடு இந்த பயிற்சிக்கு அப்பால் பியாண்ட் the training என்கிற இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்று நண்பர்களே, Thedal Thelithal தொடரின் பிரிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.